ஓம் சாந்தி. இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபா கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். நீங்களும் அனைவருக்கும் பாபாவின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளின் எந்த கேள்வியை கேட்டு பாபா கூட அதிசயப்படுகிறார்? பதில்: பாபா தங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கிறது. நாங்கள் எப்படி உங்கள் அறிமுகத்தை கொடுப்பது என குழந்தைகள் கேட்கின்றார்கள். இவ்வாறு கேள்வி கேட்பது பாபாவிற்கு அதிசயமாக இருக்கின்றது. பாபா உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதில் கஷ்டம் எதுவும் இல்லை. இது மிகவும் எளிதாகும். நாம் அனைத்து ஆத்மாக்களும் நிராகார் என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகாரராக இருப்பார். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் எல்லையற்ற தந்தையிடம் அமர்ந்திருக்கிறோம் என அறிகிறார்கள். எல்லையற்ற தந்தை இந்த ரதத்தில்தான் வருகின்றார் எனவும் அறிகின்றார்கள். BAPDADA சொல்கின்ற போதுதான் சிவபாபா இந்த ரதத்தில் அமர்ந்திருக்கிறார் என அறிகிறார்கள். தனது அறிமுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் இருக்கின்றார். அவர் தந்தை என குழந்தைகளுக்கும் தெரியும். ஆன்மீக தந்தையை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்து போகும் என பாபா வழி கொடுக்கின்றார். இதற்கு யோக அக்னி என்று பெயர். இப்பொழுது நீங்கள் பாபாவை தெரிந்து கொண்டீர்கள். பாபாவின் அறிமுகத்தை மற்றவருக்கு எப்படி கூறுவது என ஒருபோதும் சொல்ல முடியாது. எல்லையற்ற தந்தையிடம் உலக ராஜ்யம் என்ற சொர்க்கம் என்ற சொத்து இருக்கின்றது என்பதை குழந்தைகள் அறிகிறீர்கள். இந்த விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாரிடமும் இல்லை. லௌகீக தந்தையிடம் என்ன சொத்து இருக்கின்றது என்பதையும் அவருடைய குழந்தைகள் தான் அறிவார்கள். நாம் உயிருடன் பரலோக தந்தையிட தந்தை உடையவராக மாறியிருக்கின்றோம் என இப்போது நீங்கள் கூறுவீர்கள். பக்தமாலை மற்றும் ருத்ரமாலை என்றும் பாடப்பட்டிருக்கிறது. நான் சலவை தொழிலாளி, அதாவது டோபி என பாபா புரிய வைக்கிறார். நான் யோக பலத்தினால் ஆத்மாக்களாகிய உங்களை சுத்தப்படுத்துகின்றேன். நீங்கள் விகாரத்தில் சென்று உங்களுடைய அலங்காரத்தை இழந்து விட்டீர்கள். பாபா அனைவரையும் சுத்தப்படுத்துவதற்காக வருகின்றார். ஆத்மாக்களுக்கு வந்து கற்றுத் தருகின்றார் என்றால் கற்றுக் கொடுப்பவர் நிச்சயமாக இங்கு வேண்டும் அல்லவா?
வந்து தூய்மை ஆக்குங்கள் என அழைக்கிறார்கள். துணி அழுக்காகிவிட்டால் அது துவைத்து சுத்தப்படுத்தப்படுகிறது. ஓ பதீத பாவனா பாபா, வந்து எங்களை பரிசுத்தமாக ஆக்குங்கள் என நீங்கள் அழைக்கிறீர்கள். ஆத்மா தூய்மை ஆகிவிட்டால் சரீரம் தூய்மையாக கிடைக்கும். எனவே முதன் முதல் முக்கியமான விஷயம் பாபாவின் அறிமுகத்தை கொடுத்தலாகும். பாபா இந்த சிம்மாசனத்தை கடனாக பெற்றிருக்கிறார். இந்த பாக்கியசாலி ரதத்தில் பாபா பிரவேசமாகி இருக்கிறார். பரமாத்மாவிற்கு பெயர் ரூபம் இல்லை என்று சிலர் கூறுகிறார்கள். அப்படி கிடையவே கிடையாது. அவரை அழைக்கிறார்கள், மகிமை பாடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு பொருள் இருக்கும் அல்லவா? குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கின்றோம் என்ற ஞானம் கிடைத்திருக்கிறது. நதிகளெல்லாம் தூய்மைப்படுத்தாது. முழு உலகமும் கர்மக்ஷேத்திரமாகும். கர்மத்தின் ஆழமான ரகசியங்களை பற்றி தந்தை ஏற்கனவே புரிய வைத்திருக்கின்றார். வரதானம் ஸ்ரீமத் என்ற லகானையும் டாக்கியும் மனதை வசப்படுத்தக்கூடிய பாலகனாகவும் எஜமானராகவும் ஆகுக. ஸ்லோகன்: என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அது நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் என்ன நடக்கப் போகிறதோ அது இன்னும் நல்லதே நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை சதா இருந்ததென்றால் ஆடாது அசையாது இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை நம்முடைய அஞ்ஞான இருள் என்ற தலைப்பில் ஒரு கிளாஸ் எடுக்கின்றார். அது என்னவென்று நாம் பார்ப்போம். இந்த ஞானம் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. அனைத்து இடங்களிலும் தந்தை இருக்கின்றார் என்றெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள். எல்லாம் அறிந்தவர் என சிவபாபாவை பற்றி கூறுகிறார்கள். அவர் எப்படி படைப்பின் முதல் இடைக்கடைசியின் ஞானத்தை கொடுக்கிறார் என்பது இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை. அவரை பெயர் உருவத்திலிருந்து விடுபட்டவர் என கூறுவது பொய்யாகும். அவருடைய பெயர் ரூபம் கூட நினைவிருக்கிறது. இரவு கூட கொண்டாடுகிறார்கள். ஜெயந்தி என்பது மனிதர்களுக்காகும். சிவபாபாவிற்கு ராத்திரி என்பார்கள். சிவராத்திரி என்று சொல்கிறார்கள் அல்லவா? இரவு என்று எதை சொல்கின்றோம் என்று குழந்தைகளுக்கு தெரியும். இரவில் கருமையான இருள் இருக்கிறது, அறியாமை இருள் இருக்கிறது அல்லவா? ஞான சூரியன் வெளிவந்ததும் இந்த அஞ்ஞான இருள் அழிகிறது.
விஞ்ஞான வெளிச்சம் கிடைக்கிறது. இப்படி பாடல் கூட பாடுகிறார்கள். ஆனால் பொருள் புரிந்து கொள்வதில்லை. சூரியன் யார், எப்பொழுது வந்தது, எதுவும் புரியவில்லை. ஞான சூரியனுக்கு ஞானக்கடல் என்று கூட கூறலாம். பாபா கூறுகிறார், எல்லையற்ற தந்தை ஞானக்கடல் ஆவார். சன்னியாசி, குரு போன்றோர் தன்னை சாஸ்திரங்களில் தேர்ந்தவர்கள் என்று நினைக்கிறார்கள். அது அனைத்தும் பக்தி மார்க்கத்தை சேர்ந்ததாகும். நிறைய வேத சாஸ்திரங்களை படித்து வித்வான் ஆகிறார்கள். பாபா ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இதற்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு என்று பெயர். பாபா இந்த ரதத்தில் வந்துள்ளார் என நீங்கள் தெளிவாக புரிந்திருக்கிறீர்கள். இந்த சந்திப்புக்கு திருவிழா என்று பெயர். நாம் வீட்டிற்கு செல்லும் போது அதுவும் திருவிழா ஆகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த முழு உலகமும் ஒரு கர்மக்ஷேத்திரமாகும். காரியமாற்றாமல் இங்கு இருக்கவே முடியாது. அதனை பற்றித்தான் தந்தை கூறுகிறார். பாருங்கள், முழு உலகமும் கர்மக்ஷேத்திரமாகும். ஆத்மா இந்த உடலில் பிரவேசம் ஆகி இங்கே கர்மம் செய்கிறது. கர்மம் செய்யாமல் இருக்க முடியாது. பாபா கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை புரிய வைத்திருக்கிறார். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மம் ஆகிறது. அதாவது ஒரு ஒரு கர்மம் என்றால் செயல், விகர்மம் என்றால் பாவ செயலாகிவிடுகிறது. ஏனென்றால் தேக உணர்விலிருந்து செய்கிறோம், ஐந்து விகாரத்திலிருந்து செய்கிறோம். அங்கே ராவண ராஜ்யமே இல்லை சத்தியுகத்தில். ஒவ்வொரு கர்மமும் நல்ல கர்மமாகிறது. விக்கர்மம் எதுவுமே நடப்பதில்லை. இது மிகவும் எளிய விஷயமாகும். இங்கே ராவண ராஜ்யத்தில் கர்மம் விகர்மம் ஆவதால் விகர்மங்களின் தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. ராவணனுக்கு முதல் முடிவு இல்லை என்று கூற முடியாது. அரை கல்பம் ராமராஜ்யம், அரை கல்பம் ராவண ராஜ்யம். நீங்கள் தேவதையாக இருந்தபோது உங்களுடைய கர்மம் அகர்மமாக இருந்தது, அதாவது விளைவற்றதாக இருந்தது. இப்பொழுது இது ஞானமாகும். குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்றால் படிப்பையும் படிக்க வேண்டும், அவ்வளவுதான். வேறு எதை பற்றியும் சிந்தனைகள் வரக்கூடாது. ஆனால் குடும்பத்தில் இருந்து வேலை செய்பவர்களும் இருக்கிறார்கள். தாமரை மலர் போன்று தூய்மையாக இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வீங்கள் என்ற தலைப்பில் தந்தை என்ன கூறுகின்றார் என்றால், ஒருவேளை ஒருவர் தங்களின் சகயோகி சகோதரர் அல்லது சகோதரியாக குடும்பத்தை சேர்ந்த ஆத்மாக்கள் புரியாமல் குழந்தைத்தனமாக அல்பகால பொருளை சதா கால பிராப்தி என்று கருதி அப் அல்பகால பெயர் புகழ் மதிப்பை பிராப்தியாக அடைய வேண்டும் என்று ஆசை வைக்கிறார்கள். மற்றவர்களுக்கு மதிப்பை கொடுத்து சுயம் பணிவாக வேண்டும். கொடுப்பதே சதா காலத்திற்கு பெறுவதாகும். இத்தகைய அல்பகால ஆசைகளில் இருந்து பெக்கராகிவிடுங்கள். பெக்கர் என்றால் ஒன்றுமே இல்லாதவராக, ஏழையாக ஆகிவிடுங்கள். அப்பொழுதுதான் பிரின்சஸ் ஆக முடியும். சத்தியுகத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். ஓம் சாந்தி.
சதாசிவம் உன்னாமம் ஜோதிஸ்வரூபம் உன் ரூபம் பரந்தாமமே உன் இல்லம் தரணியில் சங்கமம் உன் காலம் சத்தியம் காப்பது உன் தர்மம்.
உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க. உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். கீதையிலே சொன்னபடி ஆ ஆ ஆ கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய். பாதைதனை காட்டி விட்டாய், பாவமெல்லாம் போக்கிவிட்டாய். கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய். பாதை தன்னை காட்டி விட்டாய், பாவமெல்லாம் போக்கிவிட்டாய். உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பே. சுற்றுகின்ற சக்கரத்தில் சுற்றி வந்ததெத்தனையோ, கற்றது நான் கையளவு கடலல்லவா உன் அறிவு. சுற்றுகின்ற சக்கரத்தில் சுற்றி வந்ததெத்தனையோ, கற்றது நான் கையளவு கடலல்லவா உன் அறிவு. உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய்.
காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். சத்தியம் நீ உன்னையன்றி முக்தி ஜீவன் முக்தி ஏது? சுந்தரம் நீ சொன்னதொரு மந்திரத்தை நான் மறவேன். சத்தியம் நீ உன்னையன்றி முக்தி ஜீவன் முக்தி ஏது? சுந்தரம் நீ சொன்னதொரு மந்திரத்தை நான் மறவேன். உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன்.